தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சற்று நெடிந்த உயரம், மாநிறமுடைய தோற்றப் பொலிவில் ரோமங்கள் இல்லாத நன்கு படர்ந்த முன்னேறிய நெற்றியும், நீள்வட்ட வடிவ முகத்தில் ஆச்சரியம், ஏமாற்றம் மற்றும் மாட்டிக்கொண்டால் மலங்க மலங்க விழி பிதுங்கி நிற்பது போன்ற நவரசங்களை வெளிப்படுத்தும் முக பாவனைகளுடன் கூடிய கூர்மை மிக்க அகன்ற விழிகளையும், அட்சரம் பிசகாத தெள்ளத் தெளிவான உச்சரிப்புகளை ஏற்ற இறக்கங்களுடன் வசன மொழிகளை வெளிப்படுத்தும் வெண்கல குரல் வளம் உள்ளிட்ட தோற்றம் மற்றும் சிறப்பு காரணிகளை தன்னுள் கொண்டவர்தான் தமிழ் திரை உலகில் 6 தலைமுறை கலைஞர்களுடன் தனது தேர்ந்த குணச்சித்திர நடிப்பாலும் நகைச்சுவை திறத்தாலும் இணைந்து நடித்து பயணித்த ஐயா ஒரு விரல் கிருஷ்ணாராவ் ஆவார். மாமன்னர் சத்ரபதி வீர சிவாஜியின் வம்சாவளியில் உதித்தவர். மராத்தி தாய்மொழியாயினும் 600க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி தெலுங்கு எனும் பன்மொழி திரைப்படங்களிலும் தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்தவர். எண்ணற்ற விருதுகளுக்கும் சொந்தக்காரரான ஒரு விரல் கிருஷ்ணாராவ் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், மன்னர் வழி குடும்பத்தைச் சேர்ந்தவர் எப்படி கலைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, தக்க தருணத்தில் MGR புரிந்த நெகிழ்ச்சிமிக்க உதவி யாது, யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட எண்ணற்ற கேள்விகளுக்கு விடை காணும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். மராட்டிய சமூகம் போன்ஸ்லே என்ற இனத்தைச் சேர்ந்த பேரரசர் சத்ரபதி வீர சிவாஜியின் வழி தோன்றல்களான சரபோஜி மன்னர்கள் தமிழகத்தின் தஞ்சை மாநகரை ஆண்ட வேளையில் அப்போது அந்த வம்சாவளியில் தோன்றிய டி.கே. சுந்தர்ராவ் மற்றும் அம்பாபாய் தம்பதியருக்கு 1931ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதியன்று நெற்களஞ்சிய மாவட்டமான தஞ்சாவூரில் பிறந்த கடைக்குட்டி செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகர் டி.என். கிருஷ்ணாராவ் எனும் இயற்பெயருடைய ஒரு விரல் கிருஷ்ணாராவ் ஆவார். இவருடன் மூத்த சகோதரி ஒருவரும் உடன் பிறந்தவராவார். தந்தை டி.கே. சுந்தர்ராவ் ஆனவர் பழம்பெரும் நாடக கலைஞர் மட்டுமின்றி சொந்தமாக ஒரு நாடகக்குழு ஒன்றையும் ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் பயணித்து எண்ணற்ற மேடை நாடகங்களை சிறப்புடன் அரங்கேற்றியவரும் கூட.
தனக்கு பிறகு பாசமகன் கிருஷ்ணாராவ் தனது கலை வாரிசாக கோலோச்சுவார் என எண்ணி தந்தை மகிழ்ந்து வந்த வேளையில்தான் யாரும் எதிர்பாராத வண்ணமாக சிறுவன் கிருஷ்ணாராவ் 4 வயதை எட்டிய வேளையில் டி.கே. சுந்தர்ராவ் காலமானார். இதன் பின்பு இரு பிள்ளைகளை வைத்துக் கொண்டு எதிர்காலத்தை எப்படி கழிப்பது என தாயார் அம்பாபாய் துயருற்று வந்த வேளையில்தான் கணவர் டி.கே. சுந்தர்ராவின் தம்பி ரகுநாத ராவ் அவர்கள் தனது அண்ணன் பிள்ளைகளை தனது பேரன்புக்குரிய அரவணைப்பில் வளர்க்க ஆரம்பித்தார். இவ்வாறு சித்தப்பாவின் கனிவு மிக்க அன்பில் வளர ஆரம்பித்த கிருஷ்ணாராவ் அவர்கள் தனது பள்ளி படிப்பை தஞ்சையில் இயங்கி வந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் இனிதே ஆரம்பித்தவர். தனது தந்தை எண்ணிய கனவைப் போலவே அவருள்ளும் இயற்கையிலேயே கலைகளின் மீது பெரும் ஈர்ப்பு உண்டாகத்தான் செய்தது. இதன் பேரில் ஊர் திருவிழாக்களில் இடம்பெறும் நாடகங்கள் மற்றும் தெருக்கூத்து உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை விடிய விடிய கண்கொட்டாது பார்த்து ரசிக்கும் ஆர்வமுடைய சிறுவன் கிருஷ்ணாராவ் அவர்கள் அக்கலைஞர்களைப் போன்று வசனங்கள் பேசி நடித்து காண்பித்து பலரையும் வியக்க வைத்ததுடன் பள்ளியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளிலும் முதன்மை மாணவராக பங்கேற்று அனைவருடைய பாராட்டுதல் மட்டுமின்றி ஏனைய பரிசுகளையும் வென்றே வந்தார் என்று கூற வேண்டும். இவ்வாறு கல்வியுடன் கலையையும் நன்கு இணைத்துக் கொண்டு வளர ஆரம்பித்த கிருஷ்ணாராவ் அவர்கள் 10ஆம் வகுப்பை முடித்த நிலையில் தென்னக ரயில்வேயின் பணியாளராக தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றியும் வந்தார். இவ்வாறு மத்திய அரசு ஊழியராக வலம் வந்த கிருஷ்ணாராவ் அவர்கள் தன்னுள் எழுந்த கலை கனலையும் ஆறவிடாது ஓய்வு நேரங்களில் சிறு சிறு நாடக குழுக்களில் இணைந்து நடித்து வந்தவர். தனக்கு நன்கு அறிமுகமான தங்கம் CMV Raman அவர்கள் நடத்தி வந்த நாடக குழுவிலும் இணைந்து பிரதான நாயகராக தோன்றி சிறப்பித்தும் வந்தார். ஒரு கட்டத்தில் CMV Raman அவர்கள் நாடக உலகிலிருந்து சினிமா உலகில் கால்பதிக்க எண்ணிய வேளையில் அவருடன் பயணித்து வந்த கிருஷ்ணாராவ் அவர்களுக்கும் வெள்ளித்திரையானது தனது கதவை திறந்து வைத்தது என்றே கூற வேண்டும். இதன் பேரில் 1965 அசோசியேட் ஆர்டிஸ்ட் தயாரிப்பில் CMV Raman கதை, வசனம் மற்றும் இயக்கத்தில் அக்காலங்களிலேயே ரசிகர்களை மிரட்டி வியக்க வைத்த மர்மங்கள் நிறைந்த ஒரு விரல் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் கிருஷ்ணாராவ் அவர்கள். இத்திரைப்படத்தின் வாயிலாகத்தான் நாடக கலைஞராக பயணித்து வந்த நகைச்சுவை நாயகர் தேங்காய் சீனிவாசன் அவர்களும் கொலையை துப்பறியும் CID அதிகாரி கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரை உலகில் அறிமுகமானார். குறைந்த பட்ஜெட்டில் புதுமுக கலைஞர்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட இத்திரைப்படம் கதையமைப்பு, வேதாவின் இசை என கூடுதல் பலம் பெற்ற நிலையில் வெற்றியை கண்டது. ஒரு விரல் திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து அத்திரைப்படத்தில் தோன்றிய கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் நாடி வர ஆரம்பித்தன. அறிமுக திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து பின்னர் நாட்களில் அத்திரைப்படத்தின் தலைப்பான ஒரு விரல் என்ற பெயரையே அடைமொழியாக கொண்டு ஒரு விரல் கிருஷ்ணாராவ் என சிறப்பிக்கப்பட்டு அழைக்கப்படலானார்.
இதன் பேரில் நாடக உலகம், வெள்ளித்திரை என நன்கு வளர ஆரம்பித்த கிருஷ்ணாராவ் அவர்களுக்கு மிக முக்கியமான பிரதான கதாபாத்திரங்களை தமிழ் திரையுலகம் வாரி வழங்காவிடினும் காவலர், கடைக்காரர், பஞ்சாயத்து தலைவர், தரகர் மற்றும் வில்லன் கூட்டங்களில் ஒருவர் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற குணச்சித்திர துணை கதாபாத்திரங்களையே வழங்கியது என்றே கூற வேண்டும். ஒரு காட்சியில் தோன்றினாலும் அக்கதாபாத்திரத்தை மக்கள் மனதில் நன்கு நிலை நிறுத்திவிட்டு செல்வதில் வல்லவராகவே விளங்கினார் ஒருவிரல் கிருஷ்ணாராவ் அவர்கள். இதன் அடிப்படையில் மக்கள் திலகம் MGR உடன் சிரித்து வாழ வேண்டும், நவரத்தினம், நல்லதை நாடு கேட்கும் உள்ளிட்ட திரைப்படங்களிலும், நடிகர் திலகம் Sivajiganesan உடன் எங்க மாமா, ஆனந்த கண்ணீர், சிரஞ்சீவி, பரீட்சைக்கு நேரமாச்சு உள்ளிட்ட திரைப்படங்களிலும், ஜெய்சங்கருடன் 4 கில்லாடிகள், ஜம்பு, சிவகுமாருடன் சொல்லத்தான் நினைக்கிறேன், தாய் மூகாம்பிகை என தோன்றி வந்த கிருஷ்ணாராவ் அவர்கள் அடுத்த தலைமுறை நாயகர்களான ரஜினிகாந்துடன் தில்லு முல்லு, தனிக்காட்டு ராஜா, ஊர் காவலன், மனிதன், ராஜா சின்ன ரோஜா, கமலஹாசனுடன் நிழல் நிஜமாகிறது, வறுமையின் நிறம் சிவப்பு, சிம்லா ஸ்பெஷல், சிங்காரவேலன், விஜயகாந்துடன் தழுவாத கைகள், பிரபுவுடன் காவலன் அவன் கோவலன், தாலாட்டு கேட்குதம்மா, கார்த்திக்குடன் எதிர்காற்று, சத்யராஜுடன் உலகம் பிறந்தது எனக்காக, நடிகன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும், விக்ரமுடன் என் காதல் கண்மணி, அர்ஜுனுடன் கோகுலம், பார்த்திபனுடன் உள்ளே வெளியே, ஜெயராமுடன் பிரியங்கா என சுமார் 600க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தனக்கு வழங்கப்பட்ட கதாபாத்திரத்தை சிறப்புடன் ஏற்று குறைவான காட்சியில் தோன்றி இருப்பினும் பெரும் மன நிறைவை தந்திருப்பார் ஐயா ஒரு விரல் கிருஷ்ணாராவ் அவர்கள். கவுண்டமணியின் நகைச்சுவை கூட்டணியில் கண்டிப்பாக இடம்பெற்றுவிடும் கிருஷ்ணாராவ் அவர்கள் சின்ன தம்பி என்ற திரைப்படத்தில் சுந்தரி எனும் அனுஜாவின் தந்தையாக, மாலை வேளையானால் கண் தெரியாமல் தடுமாறும் சமையல்காரர் கந்தசாமி எனும் கவுண்டமணியின் மாமனார் முனியாண்டியாக நடித்தவர். தலையில் பூவை சுற்றி கொண்டு தெரிவதுடன் மாப்பிள்ளை கவுண்டமணிக்கு விருந்து படைக்க, அதை நாய் சாப்பிட, அதை கண்ட கிருஷ்ணாராவ் கேள்வி கேட்க, கவுண்டமணி சமாளிக்க என சிரிக்க வைத்த வேளையில் வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற திரைப்படத்தில் வீட்டு உரிமையாளராக தோன்றிய கிருஷ்ணாராவ் அவர்கள் வாடகைதாரர்களிடம் மாத வாடகையை வாங்குவதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும் நிலையில் அஞ்சாத சிங்கம் மருதுபாண்டி எனும் அரசியல்வாதி கதாபாத்திரத்தை ஏற்ற கவுண்டமணிக்கு வீட்டை வாடகைக்கு கொடுத்துவிட்டு படாத பாடுபடும் நிலை இருக்கே சொல்லி மாளாது. வீட்டுக்கான அட்வான்ஸ் தொகையை கேட்கும்போது இணைப்பே இல்லாத டெலிபோனில் பேசி கிருஷ்ணாராவை மறைமுகமாக மிரட்டுவதும், தான் வந்த வாடகை வண்டிக்கு பணம் கொடுக்க கவுண்டமணி சொல்வதும், பின்னர் ஏமாற்றியதால் மனநிலை பாதிக்கப்பட்டு மண்ணை எடுத்து கவுண்டமணி முகத்தில் போட்டு வீட்டு பத்திரத்தை காட்டி என்னை யாரும் ஏமாற்ற முடியாது என்று பேசுவதும் என காமெடிகளில் உச்சம் தொட்டிருப்பார் ஐயா கிருஷ்ணாராவ் அவர்கள். இதைப் போல பொறந்த வீடா புகுந்த வீடா என்ற திரைப்படத்தில் கவுண்டமணியை ஏமாற்றி குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்வதும், ராக்காயி கோயில் என்ற திரைப்படத்தில் முடி திருத்தும் தொழிலாளியான கவுண்டமணியின் வீட்டிற்கு செந்தில் அழைப்பின் பேரில் உணவு உண்ண வந்து உடன் பிறந்த அண்ணன் இல்லை என தெரிந்தவுடன் கவுண்டமணியிடம் வாங்கி கட்டிக் கொள்ளும் சாமியாராக என காமெடி திரைப்படங்கள் நீண்டு கொண்டே செல்லும். இவ்வாறு தமிழ் திரைப்படங்களில் நகைச்சுவை கலைஞராக வலம் வந்த ஒரு விரல் கிருஷ்ணாராவ் அவர்கள் ரஜினிகாந்தின் நான் மகானல்ல என்ற திரைப்படத்தில் வில்லனாக நடித்த எம். என். நம்பியாரின் அடியாட்களில் ஒருவராக, வெள்ளை ரோஜா என்ற திரைப்படத்தில் சர்ச்சில் மணியடிக்கும் தைரியம் என்ற வில்லத்தனமும் காமெடியும் கலந்த கதாபாத்திரத்தில் நடித்தது போன்றே வறுமையின் நிறம் சிவப்பு என்ற திரைப்படத்திலும் ஸ்ரீதேவியின் தந்தையாக தோன்றி நடித்திருப்பார். இவ்வாறு திரைப்படங்களில் தோன்றி வந்த வேளையிலும் நடிப்புச் சுடர் திரு AVM Rajan அவர்கள் நடத்தி வந்த லிட்டில் ஸ்டேஜ் என்ற நாடகக்குழு உள்ளிட்ட எண்ணற்ற நாடக குழுக்களிலும் பயணித்து வந்த கிருஷ்ணாராவ் அவர்கள் ஒரு விரல் தேட்டர்ஸ் என்ற நாடக குழுவை தன்னுடைய தலைமையில் ஆரம்பித்து லூஸ் மோகன், உசிலை மணி, ஓமக்குச்சி நரசிம்மன் உள்ளிட்ட காமெடி நாயகர்களை தன் குழுவில் இணைத்துக் கொண்டு தமிழகம் முழுவதும் பயணித்து நட்சத்திர இரவு கலை விழா என்ற நிகழ்ச்சியை நடத்தியவராவார். இது மட்டுமின்றி சண்டை பயிற்சியாளர் வெங்கல் ராவ் அவர்களை தமிழ் திரை உலகில் ஒரு காமெடி கலைஞராக அறிமுகப்படுத்திய பெருமையும் கிருஷ்ணாராவ் அவர்களையே சாரும். வி. சேகரின் காலம் மாறி போச்சு, பொங்கலோ பொங்கல் உள்ளிட்ட ஜனரஞ்சகமிக்க திரைப்படங்களிலும் தந்தை கதாபாத்திர நாயகராக முத்திரை பதித்த கிருஷ்ணாராவ் அவர்கள் சேரன் சோழன் பாண்டியன், திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா உள்ளிட்ட காமெடி கலந்த திரைப்படங்களிலும் தனது தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். 2001ஆம் ஆண்டு சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான உள்ளம் கொள்ளை போகுதே என்ற திரைப்படத்தில் முதுமையில் வேலை தேடிச் செல்பவராக விவேக்கால் தன் ஆடையில் பட்ட சேற்றின் காரணமாக விவேக்கை மிரட்டி அவருடைய ஆடைகளை அணிந்து கொண்டு நேர்முக தேர்வுக்குச் செல்வது சற்று ரசிக்கத்தக்கவையாகும். இத்திரைப்படமே ஒரு விரல் கிருஷ்ணாராவ் அவர்கள் நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. வெள்ளித்திரை மட்டுமின்றி 1986இல் சென்னை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான SV சேகரின் வண்ண கோலங்கள் மற்றும் பேபி ஷாலினி நடித்த மாயாஜால தொடரிலும் பாஞ்சு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நகைச்சுவை விருந்தும் படைத்திருப்பார். தமிழ் வெள்ளித்திரை மட்டுமின்றி 1986இல் வெளியான உக்கு மனிஷி என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகிலும் கால் பதித்தார் ஒரு விரல் கிருஷ்ணாராவ் அவர்கள். கலை மாமணி விருது, கலைச்செல்வம் விருது, விஸ்டம் அவார்டு உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற கிருஷ்ணாராவ் அவர்கள் தனது சொந்தக்கார பெண்ணான ஹம்சாபாய் என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக சிவாஜி ராவ், ராஜேந்திர ராவ் மற்றும் திவாகர் ராவ் எனும் 3 மகன்களும் கஜலட்சுமி என்ற மகளும் பிறந்தனர். இவ்வாறு மூத்த மகன் சிவாஜிராவ் அவர்கள் பிறந்த வேளையில் பிரசவ செலவிற்காக பணமின்றி தவித்து வந்த கிருஷ்ணாராவ் அவர்கள் மக்கள் திலகம் MGRஐ தொடர்பு கொண்டு தன்னுடைய சூழலை விளக்கி 250 ரூபாய் தந்து உதவுமாறு கேட்ட நிலையில் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்த MGR அவர்கள் கிருஷ்ணாராவ் அவர்களை முதலில் உணவருந்த கூறிய நிலையில் தன்னுடைய உதவியாளர் மூலமாக ஒரு கவரை கொடுத்தனுப்ப அதை பிரித்து பார்த்த கிருஷ்ணாராவ் அவர்களுக்கு பெரும் இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது எனலாம். ஆம், வெறும் 250 ரூபாய் கேட்ட நிலையில் 2000 ரூபாயை வழங்கிய MGR க்கு நன்றி கூறிய கிருஷ்ணாராவ் அவர்கள் இந்நிகழ்வை ஏனையோரிடமும் மகிழ்வுடன் பகிர்ந்து கொண்டார். ஒரு விரல் கிருஷ்ணாராவ் பிள்ளைகளில் மூத்த மகனான சிவாஜிராவ் அவர்களும் திரை உலகில் ஒலிப்பதிவாளராக பணியாற்றி வந்த இளைய மகன் திவாகர் ராவ் எனும் இருவரும் காலமாகிவிட்டனர். இரண்டாவது மகன் ராஜேந்திர ராவ் அவர்கள் தொலைக்காட்சி தொடர்களின் கேமரா மேனாக பணியாற்றி வந்த நிலையில் மாரிமுத்து என்ற பெண்ணை மனம் புரிந்து கொண்டு தற்போது சிவகங்கையில் ஜெய் பவானி என்ற பெயரில் லேமினேஷன் சென்டர் ஒன்றை நடத்தி வருகிறார். மகள் கஜலட்சுமியானவர் திருமணம் புரிந்து கொண்டு தனது குடும்பத்துடன் சென்னையில் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வருகிறார். இவ்வாறு இல்லற வாழ்வு, பிள்ளைகள், திரைப்பயணம் என மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த ஒரு விரல் கிருஷ்ணாராவ் அவர்கள் 2002ஆம் ஆண்டு தனது வீட்டின் குளியலறையில் கீழே விழுந்த நிலையில் தலையில் ஏற்பட்ட பலத்த காயம் காரணமாக சுய நினைவின்றி கோமா என்ற நிலையை அடைந்து மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த வேளையில் மீண்டு வந்து விடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் 2002ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதியன்று தன்னுடைய 71ஆம் வயதில் கண்களை விழிக்காமலேயே இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். தந்தை கிருஷ்ணாராவ் மறைவிற்கு பின்னர் அவரது நினைவு நாளை முன்னிட்டு இரண்டாவது மகன் ராஜேந்திர ராவ் அவர்கள் அன்னதானம் உள்ளிட்ட தொண்டுள்ள பணிகளை சிறப்புடன் மேற்கொண்டு வருகிறார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பின் மூலமாகவும் நகைச்சுவை திறத்தாலும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த ஐயா ஒருவிரல் கிருஷ்ணாராவ் அவர்கள் மறைந்தாலும் அவர் நடித்த திரைப்படங்கள் வாயிலாக மட்டுமின்றி கலை பயணம் இப்புவி உலகில் உள்ள வரையிலும் அன்னாரது நினைவலைகள் பயணமும் என்றும் மறையாது ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்றால் அது மிகையாகாது. இவரை போன்ற பன்முக குணச்சித்திர மற்றும் நகைச்சுவை கலைஞர்களான திருவாங்கூர் சகோதரிகளில் மூத்தவரான லலிதாவின் கலை உலக ஹீரோக்களில் ஒருவரும் எம்.ஆர். ராதா துணைவியாரை காலத்தின் சூழலால் மனைவியாக ஏற்றுக்கொண்டவரும் யதார்த்தமிக்க நகைச்சுவை திறத்தால் இளைய தலைமுறையினரையும் வெகுவாக கவர்ந்தவரும் உதவுவதில் தயாள மனம் படைத்தவருமான மறைந்த V.K. Ramasamy அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் நின்னு கோரி வரணும் என்ற ஹிட் பாடலை நகைச்சுவை பாடலாக மாற்றியவரும் எண்ணற்ற குணச்சித்திர வேடங்களை ஏற்ற பன்முக கலைஞரும் இந்திய காப்பீடு நிறுவனத்தில் அதிகாரியாக பணி செய்தவரும் கொடிய நோயால் மறைந்து போன வேதனை நாயகர் LIC Narasimhan அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் தமிழ் திரையுலக நகைச்சுவை ஜாம்பவான்களில் ஒருவரும் தனது முக பாவனைகள், உடல் மொழிகளால் ரசிகர்களை நன்கு கவர்ந்தவரும் முன்னாள் ராஜ்யசபா எம்பியும் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் என கலை திறன்களை தன்னுள் கொண்டவரும் கட்சிக்காக பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் திடீரென மறைந்து போனவருமான எஸ்.எஸ். சந்திரன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமில்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட பன்முக நகைச்சுவை கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் காமெடி நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.